அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். உங்களுக்கு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க தெரிஞ்சா தேர்ந்தெடுங்க, இல்லைன்னா ஓட்டுரிமை எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்க தேர்ந்தெடுத்துக்கிறோம். நீங்க தப்பான தலைவரை தேர்ந்தெடுத்துட்டு மனிதர்கள் நீங்க கஷ்டப்படுறது இல்லாம எங்களையும் ஏன் கஷ்டப்படுத்துறீங்க, ஒழுங்கா தேர்ந்தெடுங்கப்பா, இல்லைன்னா எங்களுக்கு ஓட்டுரிமையை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாடுகள் பேசுற மாதிரி இன்னைக்கு ஆடு மாடுகள் மாநாட்டுல சீமான் அவர்கள் பேசின விஷயம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. மனிதர்களை பார்த்து திட்டுற மாதிரி இருந்தது. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க தெரியாதா? நீங்க தப்பான தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறதுனால நீங்க கஷ்டப்படுறது இல்லாம நாங்களும் சேர்ந்து கஷ்டப்படுறோம், எங்களை மாதிரி இனங்களும் கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஆடு மாடுகளே மனிதர்களை பார்த்து இந்த காரி துப்புறதுன்னு சொல்லுவாங்கல்ல, சோ அத மாதிரி துப்பி திட்டின மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து இன்னைக்கு வந்து மதுரை விராதனூர்ல வந்து ஆடு மாடுகள் மாநாடு அப்படிங்கிறது நடந்தது. சோ அதுல சீமான் அவர்கள் நிறைய கருத்துக்களை வந்து எடுத்து பேசினாங்க. பட் அதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஆடு மாடுகளுக்கு ஆதரவாக நின்று பேசுறோம் அப்படிங்கிற மாதிரி பேசாம ஆடு மாடுகளின் வாயா இருந்து பேசியிருக்காங்க. அதாவது ஆடு மாடு வந்து கோவப்பட்டு எங்களை இப்படிலாம் கொடுமைப்படுத்துறீங்களே, எங்களை இப்படிலாம் டார்ச்சர் பண்றீங்களே, நாங்க எப்படி இருந்தோம் ஒரு காலத்துல, இப்படி ஆயிட்டோமே அப்படின்னு ஆடு மாடுகள் வந்து தன்னுடைய கோபத்தையும் தன்னுடைய உணர்வையும் வெளிப்படுத்தினா எப்படி பேசுமோ அதே மாதிரி ஆடு மாடுகளின் வாயா இருந்து பேசின விஷயம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாம் தமிழர் கட்சியில இருந்து இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் பேசிட்டாங்க. ஆடு மாடுகள் பத்திலாம் ரொம்ப காலமா அவங்க பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயம் தான். ஆடு மாடை வந்து ஆடு மாடு மேய்க்கிறதை வந்து நாங்க வந்து கவர்மெண்ட் வேலையா மாத்துவோம் அப்படின்லாம் அவங்க ரொம்ப காலமா பேசிட்டு தான் இருக்காங்க. அது ஆரம்ப காலகட்டத்துல நக்கல் நையாண்டி எல்லாம் பண்ணப்பட்டாலும் இப்போ ஒரு அளவுக்கு மக்கள் வந்து மாறியே மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமா, டாஸ்மாக்ல குடிக்கிறதுக்கு ஊத்தி தரவன் கவர்மெண்ட் வேலை பாக்குறான், அது கவர்மெண்ட் வேலையா இருக்கு. அப்பனா ஆடு மாடு மேய்க்கிறது கவர்மெண்ட் வேலையா இருந்தா என்ன அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேர் மாறி இருக்காங்க, நாம் தமிழர் மாத்தி இருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். சோ சோ அதோட அடுத்த கட்டமா தான் இன்னைக்கு வந்து ஆடு மாடுகள் மாநாடு அப்படிங்கிறத நடத்திருக்காங்க. சோ இதுல நிறைய விஷயங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பேசின விஷயங்கள், பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரம், இதை பத்தி எல்லாம் பேசினாங்க. பட் எனக்கு பிடிச்ச சில முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்கூல்ல வந்து ஒரு பையன் நல்லா படிக்கல, பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா நீலாம் ஆடு மாடு மேய்க்க தாண்டா லாக்கி அப்படின்னு திட்டுறது அப்படின்னு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா இந்த சென்டென்ஸ் வந்து ஆடு மாடு கேட்டுதுன்னா அதுக்கு கோவம் வரும்ல, அதுக்கு தெரிஞ்சதுன்னா ஏன்டா என்ன பார்த்து சொல்றீங்க, நான் என்னடா கேவலமா அப்படிங்கிறது கோவம் வந்து அது எத்தனை கால ஆண்டு காலமாவோ அதுக்கு அந்த கோவம் அப்படிங்கிறது இருந்திருக்கும்ல. சோ அது இடத்துல இருந்து அது வாயா இருந்து யாருமே பேசியிருக்க மாட்டாங்கல்ல. பட் இன்னைக்கு பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆடு மாடு மேய்க்கிறது அப்படிங்கிறது ஒன்றும் அவமானம் கிடையாது, அது வந்து வெகுமானம், உங்களுக்கு வந்து ஒரு வருமானம், அது வந்து ஒரு நாட்டோட வளர்ச்சி. அது தெரியாம சும்மா ஸ்கூல்ல வந்து இனிமே சரியா படிக்காதவனை பார்த்து ஆடு மாடு மேய்க்க தான் லாக்கி அப்படின்னு சொல்ற விஷயத்த நிறுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடு மாடுகளே சொல்ற மாதிரி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது போக ஆடு மாடு மேய்க்கிறதுலாம் ரொம்ப கேவலமான தொழில்னு சொல்றீங்களா, இதெல்லாம் ஆடு மாடுகளே சொல்லுதுங்க, மனிதர்களை பார்த்து கேவலமா சொல்றீங்கல்ல. உங்களுடைய கடவுள் என்ன, கண்ணன் என்னத்தை மேய்ச்சாரு, உங்களுடைய கடவுள் நபிகள் நாயகம் என்னத்தை மேய்ச்சாரு, உங்களுடைய கடவுள் இயேசு பிரான் என்னத்தை மேய்ச்சாரு? சோ உங்க தெய்வம் எல்லாமே அதை தான் மேய்ச்சிருக்கு. ஆனா என்ன அதை தான் மேய்ச்சிருக்காங்க. ஆனா என்ன மேய்க்கிறத மட்டும் இப்போ நீங்க மேய்க்கிறத மட்டும் கேவலம்னு சொல்றீங்க. இது நீங்க பண்றது சரியே கிடையாது. ஒரு காலகட்டத்துல நாங்க அப்படியே காட்டுல அமைதியா இருந்தோம், காட்டு விலங்கா இருந்தோம், ஜாலியா இருந்தோம். நீங்க தான் உங்களுடைய தேவைக்காக பழக்கி எங்களை பண்பட வச்சு உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வந்து உங்களுடைய வீட்டு விலங்கு மாதிரி மாத்தி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. பட் உங்களுக்கு உங்களுடைய தேவை அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு, பயன்படுத்துற வரைக்கும் பயன்படுத்திட்டீங்க. சோ இப்போ நீங்க வேணாம்னு சொல்றதும் உங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறதும் எங்களை விரட்டி அடிக்கிறீங்களா, எங்களுக்கு சோறே போட மாட்டீங்களா, எங்களுக்கு மேய்ச்சல் நிலைமை கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆடு மாடுகளே கேட்கிற மாதிரி அந்த விஷயம் அப்படிங்கிறது பேசப்பட்டிருக்கு. இது போக ஆடு மாட்டுக்கு கண்டிப்பா மனசுக்குள்ள கோவம் இருந்திருக்கும்ல, என்னையடா பிளாஸ்டிக் திங்க விடுறீங்க சோறு கிடைக்காம, எங் என்னையடா மைதா மாவை திங்க விடுறீங்க, என்னையடா போஸ்ட திங்க விடுறீங்க அப்படிங்கிற கோவம் இருந்திருக்கும்ல. சோ அந்த கோவத்தெல்லாம் சேர்த்து இன்னைக்கு ஆடு மாடுகளை வந்து இந்த மேடையில வந்து அதுவா கொட்டி தீர்த்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது போக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, புறம்போக்கு நிலங்களை எடுத்துக்கொண்ட புறம்போக்குகளே அப்படின்னு சொல்லிட்டு மாடு வந்து நம்மளை பார்த்து திட்டுற மாதிரி இருக்குங்க. ஏன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப இந்த மாநாடே எதுக்காக அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். மேய்ச்சல் நிலம் அப்படிங்கிறது இந்த மலை அடிவாரத்துல காடுகள்ல வந்து தனியா மாடு ஆடு மாடுகளுக்குன்னே இருக்கும். பட் அந்த நிலத்தை வந்து இனிமே அங்க போயிட்டு மேய்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல புதுசா வந்து ஒரு சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்து இனிமே நீங்க அது மாதிரி அடிவாரத்துல போயோ இது மாதிரிலாம் மேயக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் போட்டாங்க. ஆல்ரெடி விவசாய பூமி அப்படிங்கிறது கம்மியாயிடுச்சு. விவசாய பூமி நிறைய இருந்ததுன்னா கூட கொஞ்சம் பயிர் வைக்கிறாங்கன்னா கொஞ்சம் சும்மா சும்மா கிடக்கும், கொஞ்சம் கரம்பா கிடக்கும், அதுல ஆடு மாடை விட்டு மேய்க்கிறது அப்படிங்கிறது நடக்கும். இப்ப விவசாய பூமி இல்ல, ஆடு மாடு அங்கங்க மேய்ஞ்சிட்டு இருந்தா காட்டோர பகுதியில மேய்ஞ்சிட்டு இருந்தா அந்த புறம்போக்கு நிலங்கள் அந்த பகுதியும் இல்லை அப்படிங்கிறப்போ இந்த ஆடு மாடுகள் என்ன செய்யும் அப்படிங்கிறது தான் இந்த ஆர்ப்பாட்டம், இந்த மாநாடு எல்லாமே. அதாவது நமக்கு வாய் இருக்கு, நம்ம கேட்கிறோம், நம்ம உரிமையை தரமாட்டேங்கிறாங்க தான். நாம மனுஷங்க கேட்டாலே தரமாட்டேங்கிறாங்க தான். ஆனா நமக்கு வாய் இருக்கிறதுனால நம்ம பேசுறோம்ல, சொல்றோம்ல. சோ அதே மாதிரி மாடுகளுக்கு இருக்கக்கூடிய அவங்களுடைய குறைகள் என்ன, அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன, அவங்களை எப்படி இந்த எல்லாரும் ஏமாத்துறோம் மனிதர்கள் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பாயிண்டா எடுத்து வைக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது பேசப்பட்டிருக்கு. பட் அது காலங்காலமா நாம் தமிழர் பேசக்கூடிய விஷயம் தான், உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். பட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுல வந்து ஏன் நாங்க வந்து ஆடு மாடை வந்து இந்த மாதிரி பகுதிக்குள்ள மேய்ச்சல் நிலத்துக்குள்ள விடமாட்டோம், அந்த பகுதிக்குள்ள விடமாட்டோம் அப்படின்னு அரசு சொன்ன அந்த காரணங்கள் இருக்குல்ல, என்ன அப்படின்னா ஆடு மாடுகள் உள்ள போறதுனால அங்க இருக்கக்கூடிய வன விலங்குகள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நோய் வந்துருமாங்க. இது வந்து மனிதர்கள்ட்ட இருந்து இந்த ஆடு மாடுலாம் நோயை ஒட்டிட்டு போயிடும்னு நினைக்கிறேன். ஒட்டிட்டு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய வனவிலங்குகளுக்கெல்லாம் பரப்பி விட்டுடுதான். சோ அதனால வனவிலங்குகள் வந்து பாதிக்கப்படுதான், அதனால நாங்க உள்ள விட மாட்டோம். இது போக வந்து இது போய் அங்கங்க நடக்கிறதுனால போறதுனால வர்றதுனால அந்த அருவி உருவாகிறது, அந்த தண்ணி ஒடியாற பகுதி, இந்த பகுதியெல்லாம் டேமேஜ் ஆயிடுது. ஆடு மாடுகள் போய் இப்படி நடந்து நடந்து ஒரு அருவியவே வீணாக்கிட்டு தான் அது இந்த அருவி மேல நம்மளுடைய ஆளுங்களுக்கு எவ்வளவு அக்கறைன்னு பாத்தீங்களா? ஆடு மாடுகள் வீணாக்கிடுதான், அதனால ஆடு மாடுகள் உள்ள போக கூடாது. அங்கங்க சின்ன சின்ன குளம் குட்டையெல்லாம் இருக்குல்ல, சோ அதுல போய் இது தண்ணி குடிக்கிறப்போ தண்ணி எல்லாம் போட்டு கிளம்பல கிளம்பலன்னு காலாலையும் கையாலையும் இப்படி இப்படி ஆட்டி குழப்பி விட்டுருதான். சோ வனவிலங்குகள் வந்து பார்த்துட்டு இது என்னடா தண்ணி ரொம்ப டஸ்டா இருக்கு, நம்ம குடிச்சா நமக்கு அலர்ஜி வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு வனவிலங்குகள் வந்து குடிக்காம போயிடுதான். அது வந்தா அப்படிலாம் பண்ணவே பண்ணாது போல. வன விலங்குகள் வந்துன்னா அப்படின்னா நின்னு பார்த்துட்டு அப்படியே மொண்டு அழகா குடிச்சிட்டு காலை கீழ வைக்காம தண்ணி குழம்பாம குடிச்சிட்டு போயிடும் போல. ஆனா ஆடு மாடுகள் மட்டும் போச்சு அப்படின்னா குழப்பி விட்டுருதான். சோ அதனால இந்த ஆடு மாடுகள் வந்து உள்ள போக கூடாது அப்படின்னு நாங்க சட்டம் போட்டிருக்கோம், இதெல்லாம் வனவிலங்கை பாதுகாக்க தான் நாங்க சட்டம் போட்டிருக்கோம் அப்படின்னு கவர்மெண்ட் தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த நியாயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம நியாயமார்கள்லாம் இருக்காங்கல்ல, சோ அவங்க எவ்வளவு நியாயவான்கள், வனவிலங்குகள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு ஆடு மாடையே தடுத்து நிறுத்துறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி என்ன விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கும். நதி ஒடியாறதெல்லாம் பாதிக்கப்பட்டுருமா? அங்க இருக்கக்கூடிய நதியே இல்ல, சாக்கடையா இருக்கு, மணல் வெட்டப்பட்டு கீழே ஆறு ஓடக்கூட ப பகுதியில வந்து கீழே வந்து பொட்டல் மண்ணா இருக்கு. அதை பத்திலாம் உங்களுக்கு கவலை கவலை இல்லை. ஆனா ஆடு மாடுகள் மேயறதுனால பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அதுக்காக தான் இப்போ இந்த மாநாடு அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி சைட்ல இருந்து ரொம்ப சிறப்பா முடிச்சிருக்காங்க. மாநாட்டை முடிச்சதோட மட்டும் இல்லாம இன்னொரு சம்பவம் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஆகஸ்ட் மூணாம் தேதி, இப்ப எப்படி சீமான் வந்து போன மாசம் ஆஹ் தடையை மீறி கல்லு குடிக்கிறது அப்படிங்கிறது வேற, ஆனா தடையை மீறி மரத்துல ஏறி கல்லை இறக்கி குடிக்கிறது அப்படிங்கிறது வேற இல்ல, ஒரு பெரிய சம்பவம் அப்படிங்கிறது செஞ்சாங்கல்ல. சோ அதே மாதிரி ஆகஸ்ட் மூணாம் தேதி நானே இந்த மேய்ச்சல் நிலம் இருக்குல்ல, அங்க போக கூடாதுன்னு தடை போட்டு வச்சிருக்கீங்களா, யாராவது சாமானிய மக்கள் மேய்ப்பர்கள் ஓட்டிட்டு போனா நீ ஏன்டா உள்ள வர அப்படின்னு வனத்துல வேலை செய்யவங்க செய்யறவங்களை வச்சு வெளியில துரத்தி விடுறீங்களே, நானே ஒரு ஆயிரம் மாடை ரெடி பண்ணி நானே ஓட்டிட்டு போய் மேய்க்க போறேன், என்ன பண்றீங்க அப்படின்னு பாக்குறேன், எங்க தடை போறீங்க அப்படிங்கிறத நான் பாக்குறேன் அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காங்க. சோ ஆகஸ்ட் மூணாம் தேதிக்காக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அப்படிங்கிறத தாண்டி ஆடு மாடுகளுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய நிலத்தை வந்து ரொம்ப நாள் கழிச்சு உள்ள பூந்து போய் பார்க்க போறோம்டா அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆடு மாடுகள் மாநாடு மாட்டை ஆடு மாடை ஓட்டிட்டு போய் உள்ள மேய்க்கிறது மட்டும்தான் இப்ப நாம் தமிழர்ல செய்யறாங்க அப்படின்னு இல்ல, மரங்கள் மாநாடு அப்படிங்கிற ஒரு மாநாட்டையும் நடத்த போறாங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியா இருக்கு. நாம் தமிழர் எடுத்து வைக்கக்கூடிய இந்த அரசியல் அப்படிங்கிறது உண்மையாலுமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு, மாறுபட்டதா இருக்கு, நம்ம யோசிக்காத கோணத்துல இருக்கு. நம்மளாம் யாருமே யோசிச்சிருக்க மாட்டோம்ல, எங்கேயும் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம்ல. ஆடு மாடுகளுக்குன்னு ஒரு மாநாடு ஒரு கட்சி எடுத்து நடத்தும் அப்படின்னு நம்மளாம் யோசிச்சிருக்க கூட மாட்டோம். அதுவும் ஸ்டேஜ்ல முன்னாடி ஆடு மாடுகள் தான், பின்னாடி தான் மனிதர்களே உட்கார்ந்துருக்காங்க. அத மாதிரி ஒரு வடிவமைப்பு வடிவமைப்புல இன்னைக்கு இந்த மாநாடு அப்படிங்கிறது நடந்திருக்கு. சோ ரொம்ப வித்தியாசமா இருக்கு. என்ன பண்றாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், நிகழ்வுகள் எதா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.